ஒருத்தனுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வடியுது, அது ஒரு நோய். பொன்னி மூக்குமாங்க, சில்லி மூக்கு, சின்னி மூக்குலாம் சொல்லுவாங்க இல்லையா? மூக்குல ரத்தம் வடியுது, அது ஒரு நோய்ங்க. அதுக்கு என்ன செய்யணும்? மருத்துவம் செய்யலாம்னு சொல்லிட்டு போவானா. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதனுக்கு மூக்கில் ரத்தம் ஓடினால் அந்த ரத்தத்தினாலேயே ஒரு பேனாவில தொட்டு நெத்தியில அல்ஹம்து சூரா எழுதணுமா? ரத்தத்தினால, நஜீஸ் இருக்குல்ல, எந்த ரத்தம் ஹராம் அல்லாஹ் சொல்றானோ அந்த ரத்தத்தினால அல்ஹம்து சூராவை நெத்தியில எழுதணும். ஒபில் பவுலி ஐலன், மூத்திரத்தினோடு எழுதிக்கலாம். எழுதினால் அது ஜாச, அது செல்லும், சரிதான், அது செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுல இன்னொருத்தர் கருத்து வேறுபாடு சொல்லிவிட்டாரு. அப்புறம் வந்து இல்ல இல்ல செய்யலாங்கிறத சரியான சொல்லு அப்படின்னு முடிக்கிறாங்க. எங்க இருக்கு? ரத்துல் முக்தார்ல 1வது வால்யூம்ல 210ஆம் பக்கத்தில் இருக்கிறது. அடே அல்ஹம்து சூராண்டா என்ன? இவன் நான் கேட்கிறேன், அடே அல்ஹம்து சூராண்டா என்ன? முதல்ல அல்லாஹ்வுடைய கலாமுக்கு மரியாதை கொடுத்து அப்படி செய்வானா? உன் வீட்டு உயில மூத்திரத்துல இருந்தா ஒத்துக்குருவானா? நான் கேட்கிறேன், மூத்திரத்தை ஜூஸ் குடினா ஒத்துக்குருவியா நீ? அப்ப இவன் என்ன பண்றான்? அல்லாஹ்வுடைய கலாம் அல்ஹம்து, அல்லாஹ்வுடைய Quran, அல்லாஹ்வுடைய கலாம், அதுல அல்ஹம்து சூரா தனி சிறப்பு உள்ளது. உம்முல் Quran ங்கிறாங்க, Quran உடைய தாய் அப்படின்ற ரசூல் சொல்றாங்க. அது ஓதாட்டி தொழுகையே இல்ல, செல்லாது. அவ்வளவு முக்கியமான அல்ஹம்து சூராவை மூத்திரத்துல தொட்டு தொட்டு எழுதுங்கிறானே, நெத்தியில போய் எழுதுங்கிறானே, எழுதுனா குணமாகுங்கிறானே, அது அனுமதிக்கப்பட்டதுன்னு எழுதி வச்சுக்கிறானே. இவன் சொல்ல கேட்டா தொழுவ போறீங்க, இவன் சொல்ல கேட்டா நோன்பு வைக்க போறீங்க, இது சரின்னு சொல்லக்கூடிய இந்த கிதாபுகளை பார்த்தா கத்தம் பாத்தியான்னு நீங்க ஓத போறீங்க. அல்லாஹ்வுடைய கலாமுல இப்படிலாம் இருக்குமா? Quran ஐ நீங்கள் பின்பற்றினால் அந்த குப்பையெல்லாம் இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees படி நடந்தால் அந்த குப்பை இருக்குமா? அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? நோய் நொடி வந்து விட்டால் அல்ஹம்து சூராவை மூத்திரத்தில் எழுதி நெத்தில எழுதிக்கங்கிறாங்களே, இதை விட ஒரு கொடுமை என்ன வேணும்? இந்த மாதிரியான துருல் முக்தார்ல, ரத்துல் முக்தாருங்கிற கிதாபுல 1வது வால்யூம்ல 210வது பக்கத்தில் இருக்கிற பாக்குறோம். அதே மாதிரி பாருங்க, நோன்பு வச்சுதான் ஒருத்தன். நோன்பு வச்சா என்னென்ன செய்யக்கூடாதுங்க? உண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நோன்பு வச்சா குடிக்கக்கூடாது, குடிக்கிறதா தண்ணி கூட குடிக்கக்கூடாது. நோன்பு வச்சோம்னா கணவன் மனைவி சேரக்கூடாது. இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அது முறிச்சிரும். நீங்க என்ன எழுதி வைக்கிறாங்கன்னு கேட்டா, அதெல்லாம் சரிதான், புணத்தோட சேர்ந்தா நோன்பு முடியாது. எப்படி கதை? மனைவி உசுரோட இருக்கும்போது சேர்ந்தா நோம்பு முடிஞ்சு போயிருமா? கபூர்ல அடக்கின பிறகு பணத்தை தோண்டி எடுத்து அதோட போய் சேர்ந்துட்டு ஒருத்தன் வந்தான்னு வைங்க, அவன் நோம்பு முடியாதுன்னு சொல்றானே. இவங்க எல்லாம் என்ன கற்பனையில் இருந்திருக்காங்க பாத்தீங்களா? ஒரு பணத்தோட போய் சேரலாம்ன்ற அளவு கற்பனை பண்றவனா இருந்தா அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு கற்பனை வருமா? மசாலா விட்டு தள்ளுங்க, இறை அச்சம் உள்ள ஒருத்தன் ஒரு பண விஷயத்துல, ஒரு ஜனாசா விஷயத்துல, ஒரு மையத்து விஷயத்துல இப்படி ஒருத்தன் கற்பனை பண்ணுவானா? எழுதி வச்சுக்கிறாங்க. எங்க வச்சுக்கிறாங்க? துருல் முக்தார்ல 2வது வால்யூம்ல 399வது பக்கத்துல எழுதி வச்சுக்கிறான். இதெல்லாம் எதிர்த்து அம்பலப்படுத்துறதுனால கோபம் வருது. ஏன் கேட்க கூடாங்கிறாங்க?
கேட்டன்னு எவ்வளவு தடுக்கிறாங்க அவ்வளவு அந்த அசிங்கத்துல வேற தேவை பேசி போலான்னு வந்துச்சு. எங்க கடுமையா எதிர்க்கிறார்கள் அங்கெல்லாம் போட்டு உடைக்கணுங்கிறது தான் அவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன் எதிர்க்கிறார்கள் என்று கேட்டால் அவர்களுடைய வண்டவாளங்கள் எல்லாம் வெளியே வந்துடும் என்பதற்காகத்தான் கேட்காதே, தடுத்துரு, பேசக்கூடாது, கேட்க போயிடாதே என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், இஸ்லாமிய சட்ட குற்றவியல் சட்டங்கள் இன்னைக்கு உலக நாடுகள்லாம் ஆதரிக்கிறாங்க. ஒரு காலத்தில் காட்டு மிராண்டிட்டாங்க. Islam சொல்லக்கூடிய சட்டம் வந்தா தான் பெண்கள் கற்போடு வாழ முடியும், உயிரோடு வாழ முடியும், நிம்மதியா வாழ முடியும். Islam சொல்லக்கூடிய தண்டனை இருக்கு பாருங்க, அதுலதான் உயிருக்கு உத்தரவாதம் இருக்குது. அவ்வளவு அழகான சட்டத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதுல வந்து விபச்சாரம் இருக்குல்ல, ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் நடக்குது, விபச்சாரம் பண்ணா என்ன அர்த்தம்? தண்டனை அதுக்கு வந்து கசையடி கொடுக்கணும் அல்லது கல்லால் எரிஞ்சு கொள்ளணும், ரெண்டு விதமான தண்டனை இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, விபச்சாரம் பண்றீங்கள, ஃப்ரீயா விபச்சாரம் பண்ணாதான் தண்டிக்கணுமா? ஒரு பொம்பளை கிட்ட போய் உனக்கு 100 ரூபாய் தந்துடுறேன் கூலி, அதை வாங்கிட்டு விபச்சாரத்துக்கு வா அப்படின்னு கூப்பிட்டு அந்த அடிப்படையில் விபச்சாரம் செய்தோமையானால் அதுக்கு தண்டனை இல்லை. ஏன்டா பாவிகளா, ஃப்ரீயா இருந்தா தான் தண்டனையா? காசு கொடுத்து தொழிலா பண்ணா கமர்ஷியலா பண்ணா அதுக்கு தண்டனை இல்லையா அப்படின்னு கேட்டா, அது மகர் மாதிரி இருக்குதுல ஆராய்ச்சி. அது எப்படி இருக்கா? கல்யாணத்துக்கு மகர் கொடுக்குறோம்ல, மகர் மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. மதுகப்புங்க இதெல்லாம் மது. இவர்களெல்லாம் அறிஞர்களா? இவர்கள்லாம் இந்த மக்களுக்கு விளங்காம தூண்டி விடப்பட்ட ஆட்டம் போடுறாங்க. இந்த உலமாக்கள் அவ்வளவு கள்ள இவ்வளவு எழுதி வச்சுக்கிட்டு இவ்வளவு எழுதி வச்சுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்கிறான்? எழுதி வச்சுக்கிறான், வலா ஹத்த பிஸினா பில் முஸ்தாஜரத்தி லஹு, விபச்சாரத்திற்கு என்ற கூலிக்கு பேசி அந்த பெண்ணோடு ஒருத்தன் விபச்சாரம் செய்தால் அவனுக்கு தண்டனை இல்லை. ஏன் இல்லை? அது மகருக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதி வைத்திருக்கிறார்கள். துருல் முக்தார்ல 4வது வால்யூம்ல 29வது பக்கத்துல இந்த அற்புதமான சட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு லாட்ஜில் ரெய்டு விடுறாங்க, ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க, கணவன் மனைவி கிடையாது, தப்பாக தொடர்பு கொண்ட ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க, கணவன் மனைவி கிடையாது, தப்பாக தொடர்பு கொண்ட ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, அதுல மாட்டிக்கொண்டார்கள். மாட்டிக்கிட்டவன என்ன செய்யறான் அவன்? யார் ஆம்பளை? இவன் என் பொண்டாட்டிங்கிறான். ஆனால் ஊரு உலகத்துக்கெல்லாம் தெரியுது பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லி. இவனை தண்டிக்க கூடாது. ஏங்க தண்டிக்க கூடாது? பொண்டாட்டின்னு சொல்லிட்டான்ல. அதாவது விபச்சாரம் செஞ்சுட்டு பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாமா? அவனை தண்டிக்க கூடாதான். அவன் அடுத்தவன் பொண்டாட்டியா இருந்தாலும் பரவாயில்லையா? எழுதி வச்சுக்கிறான். எப்படி எழுதி வச்சுக்கிறான்னு கேட்டா, வலவு கால ஹிய இம்ராத்தி, இவள் என் மனைவிதான் அப்படின்னு சொன்னால் லா ஹத்த அலைஹி, அவனை தண்டிக்க கூடாது. லவித்தா அன்னஹா ஜௌஜத்துஹு, இது என் பொண்டாட்டி தான் என்று ஒருத்தன் Dhava செய்து விட்டானே ஆனால் ஃபலா ஹத்த வ இன் கானத் ஜௌஜத்தன் லில் கைரி, இன்னொருத்தனுக்கு அவள் மனைவியா இருந்தாலும் சரிதான், அவளை தண்டிக்க கூடாது, இவனை தண்டிக்க கூடாது.
இது என்ன இது சட்டம்? இந்த சட்டப்படி எவனையா தண்டிக்க இயலுமா? சொல்லி கொடுக்குறாங்க, மாட்டிக்கிட்டா பொண்டாட்டின்னு சொல்லிக்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னு கேட்டா, காசை கொடுத்து பிரச்சாரம் பண்ணிக்க, எந்த பயலும் உன்னை தண்டிக்க முடியாது. இல்லைன்னா மாட்டிக்கிட்டா என் பொண்டாட்டின்னு சொல்லிக்க, உன்னை தண்டிக்கல. இவங்களுடைய ஆட்சி இருந்தால், ஹனபி மதுஹபுடைய ஆட்சி நம்ம நாட்டில் இருந்தால் இதுதான் சட்டம். ஆட்சி இல்லாதனால இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம போச்சு. ஆட்சி இருந்தா இதை அமல்படுத்திருப்பாங்க. தொழுகை நோம்போட மதுஹப் நின்று போச்சுங்க. இந்த இவங்களுடைய கவர்மெண்ட் தான் என்ன நடந்திருக்கு, காசு கொடுத்து பிரச்சாரம் பண்ணலாம் என்று சொல்லியிருப்பார்கள். இது மாதிரியான சட்டங்களை எல்லாம் நீங்கள் இதுல பாக்குறீங்க. இதை நான் எதுக்கு சொல்றேன் தெரியுதா உங்களுக்கு? இது உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். தொழுகை சொன்னா புரியாது. இங்க கட்டுறதா இங்க கட்டுறதான்னா எந்த ஆராய்ச்சி சரியா இருக்குன்னு உங்களுக்கு விளங்காது. ஆட்டுறதா ஆட்டக்கூடாது விளங்காது உங்களுக்கு. இது உங்களுக்கு விளங்கும். உங்களுக்கு விளங்குற விஷயத்துல இவ்வளவு கிறுக்குத்தனமா இருந்தாங்கன்னா அதை எப்படி செஞ்சிருப்பாங்க? இதுல இருக்கிற ஆராய்ச்சி அதுலயும் இருக்கு. இந்த மதுஹபு சட்டத்துல எவ்வளவு பெரிய அறிஞர்கள் கூடி இதை உண்டாக்கி இருக்கிறாங்க என்பதற்கு இது அளவுகோல். அப்ப திருட போறாங்க, ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்க, ஒருத்தன் உள்ளக்க போ, ஒருத்தன் வெளியே இருந்துக்க, உள்ள இருந்து ஒண்ணு ஒண்ணா வெளியே தள்ளு, ரெண்டு பேரும் சேர்ந்த ஓடியாந்துரும். ரெண்டு பேரும் தண்டிக்க கூடாது. ஹனபி மதுஹப் ஆட்சி இருந்தால் என்ன செய்யக்கூடாது? ரெண்டு பேரும் திருடுங்க இல்லை. ஏன் திருடல? இவன் என்ன பண்ணல? வெளியே வந்து உளுந்ததை எடுத்தான். அவன் என்ன வெளியே போய் சும்மா வந்தான்? ஓட்டை மட்டும் தானே போட்டான், அதுக்காக தண்டிக்கிறதா? இது எங்க இருக்கு? அல் ஹிதாயா துருல் முக்தாருக்கு மேல அப்பனான கிதாப் இது. இதுல வந்து ரெண்டாவது வால்யூம்ல 124ஆம் பக்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி இப்படி நீங்க திருடிக்கலாம் வேணும்னா. இந்த ஜன்னல் வழியா அடிச்சுட்டு போறாங்க பாத்தீங்களா? வெயில் காலத்துல புழுக்கமா இருக்குன்னு ஜன்னல்லாம் திறந்து போட்டு மக்கள் படுத்திருப்பாங்க. கதவை திறந்துகிட்டு போய் திருடினாதான் திருட்டான். ஓட்ட வழியா கையை விட்டு கிளப்புனா திருட்டு இல்லையா? அதுக்கெல்லாம் தண்டனை கிடையாது. என்ன எழுதிருக்காங்கன்னா, ஒமன் நகபல் பைத்த, ஒருத்தன் வீட்டுல ஒரு ஹோல் போட்டு அதுகளை எதகு பீகி கையை உள்ளக விட்டு அகல செய்யல் எதையாவது தூக்கிக்கிட்டான்னு சொன்னா லம் யுக்த, அவனை தண்டிக்க கூடாது. அவன் திருடல. திருடுறதுக்கு என்ன சருத்து? உள்ளக்க போகணுமா? உள்ளக்க போய் எடுத்தாதான் திருட்டான். உள்ளக்க போகாம என்ன செய்யலாம்? அப்படி கம்பை விட்டு அப்படி பீரோல நம்பி அந்த நகை நட்டெல்லாம் அப்படி கம்பளை மாட்டி அப்படியே எடுத்து அள்ளிக்கிட்டு போயிட்டோன்னு வைங்க. இவங்க ஆட்சி கவர்மெண்ட் இவங்க இருந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவு ஒரு மனுஷன் நிம்மதியா வாழ முடியாது உலகத்துல. இப்படி ஒரு சட்டம் உலகத்துல இருந்தா எவனாச்சும் நிம்மதியா வாழ முடியுமா? என்ன, அவனை திருடக்கூடாது, தண்டிக்க கூடாது. இது எங்க இருக்கு? அதே ஹிதாயாவுல ரெண்டாவது வால்யூம்ல 125ஆம் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தன் வந்து உங்களை விருந்து கூப்பிட்டான், அவன் வீட்டுல தங்கி இருக்கிறீங்க, அங்கிருந்து கிளம்பிட்டு போயிட்டீங்க, அவனை திருடக்கூடாது. விருந்து நம்ம கூப்பிட்டோம், நம்ம கூப்பிட்ட வீட்டுல வந்து திருடிட்டு போயிட்டானா வேற வீட்டுல திருடினா தண்டிக்கணுமா? விருந்துக்கு நம்ம கூப்பிட்டு நம்ம வீட்டுல உன்னை கிளப்பிட்டு போயிட்டான்னு சொன்னா அவனை ரொம்ப தண்டிக்கணும் நீங்க சொல்லுவீங்க. அட சோத்தை போட்டுட்டு இப்படி செஞ்சுட்டு போறான பாவி சோத்து அப்படி சொல்லுவோம். இவங்க என்ன பண்றாங்க? விருந்து கூப்பிட்டு திருடிட்டு போயிட்டானே ஆனால் அவனை தண்டிக்க கூடாது. துருல் முக்தார்ல 4வது வால்யூம்ல 99ஆம் பக்கத்தில் இருக்கிறது.
ஆடு இருக்குல்ல, ஆட்டை திருடினா கையை வெட்டணுமா, இறைச்சியை திருடினா கையை வெட்டக்கூடாதான், தேவையில்லையா. ஆட்டை திருடினா தான் திருடாமுங்க, ஆட்டை வெட்டி இறைச்சியா திருடினா குற்றம் இல்லையா. ஒருத்தன் ஐடியா பண்றான், வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஆட்டை புடிச்சு அறுத்து கையில பீஸா எடுத்துட்டு வர்றான், இப்ப தண்டிக்க கூடாது. ஏன்? இவன் ஆட்டையா திருடினா இறைச்சி தானே திருடினா. முத ஆட்டை திருடினா தண்டிக்கலாம், இறைச்சியை திருடினா தண்டிக்க கூடாதுங்கிற சட்டமே கிறுக்குத்தனமானது. அதுலயும் கிறுக்குத்தனம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆட்டை திருடும் போதே இறைச்சி ஆக்கி திருடிட்டு வா, இப்படி எல்லாம் சட்டங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதே மாதிரி நிறைய, அதே மாதிரி சில திருட போறவங்க 10 பேர் சேர்ந்து போறான், 10 பேர் சேர்ந்து போய் நிறைய பெரிய அளவு கொள்ளடிச்சு வந்துட்டாங்க. அதுல ஒரு கிறுக்கனை சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னா 10 பேரையும் தண்டிக்க கூடாதான். ஒரு சின்ன பையனையும் கூட்டிக்கிற வேண்டியது, சின்ன பையனை தண்டிக்க முடியாதுல்ல. 10 பேர் திருட போறவங்க 10 பேரும் பருவ வயசு உள்ளவனா இருந்தா 10 பேரையும் தண்டிக்கணுமா? 10 பேர் திருட போகும்போது ஒரு 5 வயசு பையனையும் கூட குடிக்கிற வேண்டியது. அப்படி கூட்டி கொண்டு போய் திருடினால் இந்த சின்ன பையனும் அதுல இருந்த காரணத்தினால் 10 பேரையும் ரிலீஸ் பண்ணிடணும், தண்டிக்க கூடாது. அதுல ஒரு கிறுக்கனை கூட கூட்டிட்டு போறீங்க, கிறுக்கனை தண்டிக்கலாமா? கிறுக்கன் கூட இருந்ததுனால அந்த 9 பேரையும் தண்டிக்க கூடாது அப்படின்னு எழுதி வச்சுக்கிறான். எங்க அதே துருள் முக்தாருங்கிற கிதாபுல 8 4வது வால்யூம்ல 89ஆம் பக்கத்தில் எழுதியிருக்கிறான். இந்த பெண்கள் சம்பந்தமாக இவர்கள் செய்திருக்கிற அநியாயம் இருக்கு பாருங்க, இந்த அநியாயங்களை கொஞ்சம் எடுத்து போடுறேன் பாருங்க. அப்ப விளங்கிக்கிறவங்க, இவங்களை நம்பவே கூடாது, இவங்க ஒரு கூறு கட்டவங்கன்னு விளங்கிக்கிறவங்க. நம்ம தங்கச்சிக்கு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, அவன் வெளிநாட்டுக்கு போறேன்னு போனான். ஒரு வருஷம் ஆச்சு, எங்க இருக்கான்னு தெரியல, தபாலே வரல, போனும் வரல. 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. இப்ப என்ன செய்யறது? அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். எது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்? சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். போனவன காணோம். 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, 10 மாசம் ஆச்சு, இப்போ காணோம். இதுக்கு போய் ஹனபி மதப்புல சட்டம் கேட்டீங்கன்னு வைங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? புருஷனை காணாமா, எத்தனை வருஷம் ஆச்சு? 3 வருஷம் ஆச்சு. அப்படியா? இன்னொரு 117 வருஷம் ஆகட்டும், 120 வருஷம் வரைக்கும் காத்திருக்கணுமா இவ? அதாவது புருஷன் காணா போயிட்டான்னு சொன்னா பொண்டாட்டி எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கணுமா? 120 வருஷம் காத்திருக்கணுமா? அப்ப 3 வருஷம் தான் ஆகுது. இவளுக்கு கல்யாணம் பண்ணும் போதே ஒரு 20 வயசு இருக்கும், பிளஸ் இன்னொரு 120 வருஷம், 140க்கு மனுஷன் வாழ வேணுமா? 2 மனுஷன் வயசு இது. என்ன பண்றான்னு கேட்டா 120 வயசு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் அவர் வரலன்னா கல்யாணம் பண்ணிக்க. 120 வருஷம் வரைக்கும் புருஷன் வரலன்னா என்ன செஞ்சுக்க, 140 வயசு கிழவிக்கு அழகான புது மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வை அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யறான்னு கேட்டா, சே சே சே, இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு. ஒருத்தன் அதுல அவனுக்குள்ளேயே சண்டை. இன்னொரு ஆள் வர்றாரு, பிந்தின அறிஞர், 120 ரொம்ப அநியாயமா இருக்குது, கொடுமையா இருக்குது, ஒரு 90 வச்சுக்கிருவோம், 90 வருஷம்.
சலுகை பண்றாங்க. 120 வருஷம் மனுஷன் இருக்கணுமா? என்னையே அநியாயமா இருக்குது. அதனால எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கணும்? ஒரு 70-90 வருஷம் காத்திருக்க வேண்டும். புருஷன் காணா போய்விட்டால், அவளுக்கு கல்யாணம் பண்ணும்போது 20 வயசுன்னு வைங்களேன், புருஷன் காணா போயிட்டான், இன்னொரு ஒரு 90 வருஷம், ஒரு 110 வயசு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 110 வயசு இளம் பெண்ணுக்கு என்ன செய்யணும்? நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு பிந்தி ஒரு ஆள் வர்றாரு, இறக்கம் காட்டுங்கிற பேர்ல கூட கிறுக்குத்தனம் தான் பண்றாங்க. 7-90 தான் ரொம்ப அதிகம், அநியாயமா இருக்குங்க. 70 போதும், அதான் லாஸ்ட். இப்ப 70 வருஷம் காத்திருக்கணும். அப்ப என்ன 110 வருஷம் யாரும் வாழ முடியாதுல்ல. அதுக்கு தான் இந்த கருணை, பொண்ணுக்கு கருணை இல்ல. 110 வருஷம் யாரு வாழ முடியும்? 90 வருஷம் யார் வாழ்ந்துகிட்டு இருக்கிறா? சரா 70 வருஷம் தான் வாழ்றாங்க, அந்த கணக்கை போடு அப்படின்னு என்ன பண்ணிவிட்டாங்க. ஒரு பத்தன் இறந்து தொலைஞ்சு போயிட்டான்னு சொன்னா எவ்வளவு நாளைக்கு காத்துட்டு இருக்கணுமா? 70 வருஷம். இவளுக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு 20 வயசு, ஒரு 70 வருஷத்துக்கு பிறகு 90 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். நான் கேட்கிறேன், இந்த மாதிரி இந்த பாக்கியாத்துல உள்ள அஜர்த்துமார்களுடைய தங்கச்சிக்கு, அஜர்த்துமார்களுடைய மகளுக்கு நடந்தா என்ன கதி? இங்க உள்ள முஃப்திமார்களுக்கு நடந்தா என்ன கதி? உன் மதுகப்படி என்ன சட்டம்? இதை ஆதரிக்கக்கூடிய முத்தவள்ளிகள், நிர்வாகிகள், இவர்களுடைய குடும்பத்தில் இவர் மகளுக்கு இப்படி நடந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்த 3 நாளைக்கு பிறகு போனா என்னன்னு தெரியல, 110 வருஷம் வரைக்கும், 90 வயசு வரைக்கும், அட 70 வயசு வரைக்கும் அந்த பொம்பளை வந்து விரகதாபத்துல துடிக்கணுமா? வாழ்க்கை இல்லாம தவிக்கணுமா?